என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking Channel. இன்றைக்கி நம்ம சுவியம் வந்து ரெண்டு வகையாக செய்ய போகிறோம். ஒன்று, உளுந்தம் மாவில் அந்த பூரணத்தை உருண்டையை முக்கி சுவியம் செய்வோம், அதுவும் ஒரு டேஸ்ட்டு. பூரணத்தை மைதா மாவில் முக்கி அதுவும் செய்ய போகிறோம். ரெண்டு வகையாக செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் வைக்க முடியாது. தேங்காய், கடலைப்பருப்பு எல்லாம் நம்ம உள்ளே போட்டு வெல்லம்லாம் போட்டு செய்கிறதுனால 2-3 நாள்லாம் வைக்க முடியாது. 2 நாள் இன்றைக்கி வைக்கலாம், நாளைக்கு சாப்பிட்லாம், அவ்வளோதான். 2 நாள் தான். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ மைதா மாவு. மைதா மாவு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது லிக்யூடாக தண்ணியாக கரைக்கிற பொருள் தான். மிச்சம் இருந்தால் வேறு எதுக்கும் பயன்படுத்திக்கலாம். 1/4 கிலோ மைதா மாவு, 200 கடலைப்பருப்பு, ஒரு முடி ஃபுல்லாக ஒரு தேங்காவை துருவி பூவாக எடுத்து வச்சுருக்கிறோம். 1/2 கிலோ வெல்லம், பூரணத்துக்கு 1/2 கிலோ வெல்லம், 1/4 கிலோ உளுந்து ஊற போட்டு வச்சுருக்கோம். உளுத்த மாவில் அந்த சுவியம் செய்கிறதுக்காக ஊற போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஆப்ப சோடா, நல்லா பொஸ் பொஸ்ன்னு உப்பி வர்றதுக்காக ஆப்ப சோடா, பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய். நீங்கள் எதிர்பார்த்த மசாலா பாய் விட்டு பிரியாணி மசாலாலேருந்து எல்லா வகையான 8 வகையான மசாலா ரெடி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக தனித்தனியாக தேர்ந்தெடுத்து வறுத்து பொறுமையாக செஞ்சுருக்கிறோம். நல்ல ருசியாக இருக்கும். 50 gram packet, 100 gram packet, 250 gram packet, 1/2 kilo packet கிடைக்கும். நீங்கள் வாங்கி ருசிச்சு பாருங்கள். இதை தபாலில், இந்தியன் போஸ்ட்டில், ஸ்பீட் போஸ்ட்டு, சாதா போஸ்ட்டில், கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு தபால் செலவு ரொம்ப குறைவு. உள்ளூர் வெளியூருக்கு எந்த இருந்தாலும் வெளிநாடுகளுக்கும் கேளுங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். விலைப்பட்டியல் உங்களுக்கு இந்த வீடியோவிலே காட்டியிருக்கோம். எங்களை தொடர்புடைய நம்பர்களும் வீடியோவிலே வரும், அதை தொடர்பு கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுக்கிடுவோம். அதில் கொஞ்சம் தண்ணி, சூடில் அடுப்பில் பற்ற வச்சு வச்சுருக்கனால கொஞ்சம் தண்ணி விட்டுக்குருவோம். இப்போ பூரணத்துக்கு 1/4 கிலோ கடலைப்பருப்பு ஒரு 2 ஹவர் ஊற வச்சுருக்கோம். 2 ஹவர் ஊற வச்ச கடலைப்பருப்பு நல்லா அலசிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அந்த கடலைப்பருப்பு இதில் போட்டுக்கிறோம். 1/4 கிலோ கடலைப்பருப்பு 2 ஹவர் ஊற வச்சுருக்கோம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கடலைப்பருப்பை வறுத்து போட்டிருக்கோம். வறுத்தா இன்னும் வாசனை நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பை வெறும் சட்டியில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா 2 ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பை வறுத்து போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி. உப்பு போடலை, உப்பு போடக்கூடாது. உப்பு போடாமல் இதை குக்கரில் ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் மூடி வச்சுருக்கோம்.
அது மாதிரி வெல்லத்தை காய்ச்சணும். காய்ச்சறதுக்காக ஒரு சின்ன ஒரு பேன் வச்சுக்கிடுவோம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, வெறும் சட்டியை, காலியான சட்டியை தீயை பற்ற வச்சுட்டு வச்சா எந்த ஒரு பொருள் போட்டாலும் பிடிக்கும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கிறோம். அரை கிலோ வெல்லம், அரை கிலோ வெல்லம் பூரணத்துக்காக. வெல்லம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, பூரணம் செய்ய போகிறோம் நம்ம. அதனால் கொஞ்சம் கரையிற அளவுக்கு தண்ணி. சும்மா அந்த வெல்லம் அந்த தண்ணி கொதித்த உடனே கரைஞ்சிரும். கரைச்சா அந்த இதில் உள்ள அடியில் இருக்கிற மண் செத்தை எல்லாம் தங்கிரும். அதுக்காகத்தான் நம்ம வெல்லத்தை கொதிக்கிற தண்ணியில் அப்படி கொதிக்க வைக்கிறோம். சூடு பண்ணி நல்லா அப்படியே கரைச்சிட்டோம்னா, கரைஞ்ச உடனே ஒரு கொதி வந்தால் அந்த டஸ்டெல்லாம் அந்த அழுக்கெல்லாம் கீழே தங்கிரும். 1/4 கிலோ உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். மிக்சியில் வடைக்கு எப்படி அரைப்போம், அதாவது மிதக்கிற மாதிரி நல்லா அந்த வடைக்கு அரைக்கிற பதத்துக்கு மிக்சியில் உளுந்தை அரைச்சி நைஸாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொதிச்சு பாருங்கள், எல்லா வெல்லமும் கரைஞ்சிருச்சு. இதை அப்படியே சைடில் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அது வடிகட்டி கீழே மேலே தெளிஞ்சு கீழே உள்ள டஸ்டெல்லாம் கீழே போய் தங்கிரும். அதுக்காக ஒரு ஓரமாக ஒதுக்கி எடுத்து வச்சுருவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டா தீயை மினிமமாக வச்சுக்கோங்க, மீடியத்தில். ஒரு வானொலி வச்சுக்கிட்டோம். வானொலி காஞ்சிருச்சு. சும்மா ஒரு தேங்காய் வறுக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய். இது ஒரு முழு தேங்காய் அப்படியே பாருங்கள், பூவம்பாரி அப்படி திருகி இருக்கும். மிக்சியில் அரைக்கக்கூடாது, இதை துருவி இருக்கும். துருவி இதில் சேர்த்துங்க, வறுக்கணும். கலர் மாறினா சும்மா லைட்டாக அந்த கலர் மாறுது பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வறுத்துட்டு இதை ஆஃப் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்குவோம். தேங்காய் வறுபடாமல் இருந்தால் கெட்டு போயிடும். ஏன்னா அதுக்காகத்தான் இதை நம்ம வறுத்து சேர்க்குறோம். தேங்காய் இந்த பதத்துக்கு வறுபட்டால் போதும். ப்ரௌன் கலர் ஆகலை, கருகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த வெல்லம், அரை கிலோ வெல்லம். அந்த அரை கிலோ வெல்லத்தை இதில் சேர்த்துருவோம்.
பாருங்கள் எவ்வளோ மண்டி இதில் கீழே அழுக்கு மண்ணெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், அதுக்கு தான் இதை வெல்லத்தை வடிகட்டி சேர்க்கறது. 4-5 விசில் வச்சோம். இந்த பாருங்கள், நல்லா ஊற வச்சது நல்லா நசுங்கிற அளவுக்கு நசுங்குது பாருங்கள். பவுடர் மாதிரி நசுங்குது பாருங்கள். நல்லா நசுங்குனா நசுங்குது. 5 விசில் வச்சோம், 4 விசில், ஒரு விசில் கூட வச்சோம், 5 விசிலு. இதை இந்த மாதிரி மசுக்கிறதுல வச்சு நல்லா நச்சு ஒன்றும் பாதியமாக முழுசும் இருக்கணும், அதே நேரத்தில் நசுக்கவும் நசுக்கணும். ரெண்டும் செய்கிறதுக்கு நம்ம போட்டு நசுக்கிக்கலாம். இப்படியே நல்லா ஒன்றும் பாதியமாக மசிச்சிடணும். அப்படி நல்லா அப்படியே மசிச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சிடும். இந்த தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சோம் பார்த்தீங்க. இந்த தேங்காய் போட்டிருக்கோம், கொஞ்சம் சுண்டட்டும், லைட்டாக ஈரப்பதம் கொஞ்சம் சுண்டி வந்தவுடனே இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கடலைக்கு பூரணத்துக்கு கடலைப்பருப்பு, அதை இதில் சேர்த்துருவோம். ஒன்றும் பாதியமாக தான் மசிச்சிருக்கேன் பாருங்கள். முழுசாகவும் இருக்குது, நசுக்கியும் இருக்குது. முழுசும் பாருங்கள், முழுசு முழுசாகவும் இருக்குது. அப்படி இருக்கணும், ஃபுல்லாக மாவாக மசிச்சிடக்கூடாது. நல்லா அந்த தண்ணி சுண்டி வரட்டும், தேங்காய் வெல்லம் எல்லாம் அப்படியே சுண்டி வரட்டும். இப்போ நல்லா நம்ம வெல்லம் ஊற்றின உடனே தண்ணியாக இருந்ததில்ல, இப்போ கெட்டியாக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வதங்கின உடனே கொஞ்சம் ஆற விட்டு தீயை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டால் கெட்டியாயிரும். இப்போ பாருங்கள், 1/4 கிலோ மைதா மாவு இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இதுக்கு தேவையான இந்த இனிப்பை தூக்கி கொடுக்குறதுக்காக கொஞ்சம் உப்பு, ரொம்ப இல்லை. இது பாருங்கள், இது இவ்வளோண்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்குறேன் பாருங்க. ஒரு சின்ன சிட்டிகை, இந்த பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிகை, ஒரு விரலில் தான் வச்சுருக்கேன் நுனியில். கொஞ்சம் சோடா மாவு, ஒரு சிட்டிகை சோடா மாவு. இது எல்லாத்தையும் நல்லா மாவு, உப்பு, சோடா மாவு எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கிட்டு நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு இதை கரைச்சிக்கிறோம்.
தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். இதை பாருங்கள், பூர்ணம் நம்ம தண்ணி மாதிரி இருந்தது. இப்போ நல்லா ஆற வச்சோன்னே நல்லா உருட்டுறதுக்கு, பால் மாதிரி உருட்டுறதுக்கு நல்லா பக்குவமாக, இன்னும் சூடு இருக்குது, இன்னும் ஆறுனா இன்னும் நல்லா பக்குவமாக உருட்டுறதுக்கு வந்துடும். அதேமாதிரி இது மைதா மாவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். கலர் வேணுங்கிறவங்க கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அதேமாதிரி இது உளுந்து நல்லா வடைக்கு ஆட்டுற மாதிரி பக்குவமாக ஆட்டி வச்சுருக்கோம். தண்ணி இல்லை, பச்சி மாவு பதத்துக்கு ஆட்டி வச்சுருக்கோம். இதுலேயும் ஒரு சின்ன பிஞ்சு சோடா மாவு வந்து பாருங்கள், ஒரே ஒரு பிஞ்சு சோடா மாவு நல்லா பொங்கி வரும், நல்லா திரண்டு வர்றதுக்காக சின்ன பிஞ்சு சோடா மாவு போட்டுக்கிட்டேன். இது பாருங்கள், நல்லா கலக்கி இந்த பாருங்கள் பதம் பாருங்கள், அப்படியே புட்டு புட்டாக விழுகிற அளவுக்கு பதம், நல்லா வடை பதத்துக்கு இந்த பாருங்கள் அப்படியே இதில் முக்கி எடுக்கணும். அதுக்காக நல்லா சோடா மாவு போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பும் போட்டிருக்கோம். உளுந்து உப்பு கொஞ்சம் லைட்டாக இனிப்பை தூக்கி காட்டுறதுக்காக கொஞ்சம் உப்பு சோடா மாவு போட்டிருக்கோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். எண்ணெயை காய வைக்கிறதுக்காக ரொம்ப தீயை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஏன்னா பக்கத்தில் நம்ம உருண்டை உருட்ட போகிறோம், இந்த பூரணத்தை உருண்டை உருட்டுவோம். அதனால் தீயை ரொம்ப மீடியமாக வச்சுக்கோங்க. இது காயட்டும், எண்ணெய் காஞ்சி வரட்டும். பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் கீழே நான் எண்ணெய் தடவிருக்கேன், லைட்டாக எண்ணெய் தடவிருக்கேன். இந்த பூரணத்தை லைட்டாக அப்படி உருண்டை உருட்டி எடுத்து எடுத்து அடுக்கி, உங்கள் சைஸு சின்னதாக பெருசாக உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி உருண்டை லைட்டாக அப்படியே பிடிச்சி பிடிச்சி உருண்டை உருட்டி இது மாதிரி எல்லாத்தையும் பூரணத்தையும் உருண்டை உருட்டிங்க. சூடாக இருந்தால் ஆறட்டும், இன்னும் சூடு ஆறலை, இன்னும் சூடு இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். உளுந்த மாவில் அதே மாதிரி ஒரு பரட்டு நல்லா அப்படி எல்லா பக்கம் படுற மாதிரி அள்ளி ஊற்றிட்டு அதே மாதிரி மேலே மாவு கையில் வரலன்னா பயமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கங்க. கரண்டியில் எல்லா பக்கம் மாவு படுற மாதிரி வச்சுட்டு கரண்டி இப்படி எடுத்துக்கிட்டு மாவை வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அப்படியே போடுங்க மாவில். பாருங்க, வடிஞ்சோடனே உருண்டை விழுந்துடும். நல்லா அப்படியே ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு பரட்டி விடுங்க. அப்படியே அது பொங்கி வரும். ஒரு தீ மிதமான தீயில தான் இருக்கணும், மிதமான தீயில இருக்கணும். முருகனோடனே எடுத்து போட்டுருங்க.
இப்போ உளுந்தில் அந்த சுவியம் அந்த உளுந்து மாவில் சுட்டுட்டோம். இப்போ மைதா மாவு இருக்குல்ல, அதில் சுட போகிறோம். பாருங்க, எடுத்து ஒரு உருண்டையை அப்படி உள்ளே போட்டுட்டு மேலே அப்படியே மாவை தடவிட்டு அப்படியே உள்ளே தோண்டின மாதிரி அள்ளி, தோண்டின மாதிரி அள்ளி அப்படியே ஒரு போட்டுக்கணும். மாவில் கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துருக்கோம். உளுத்த மாவில் சேர்க்கலை. போட்டுட்டு இந்த மாதிரி கம்பி மாதிரி உள்ளதில் கரண்டியில் வராது, ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். இப்படி நீக்கி விட்டிங்கன்னா வந்துடும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து விடுங்க, கலக்கம் கலக்கமாயிரும். அது மாதிரி இதுவும் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வெந்துருச்சு. மேலே உள்ளே இருக்கிற பூரணம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. எடுத்து வச்சுருவோம். ஒரு அருமையான ரொம்ப ருசியான, செய்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. வடைக்கு அரைக்கிற மாதிரி மாவை உளுந்து அரைக்கிறோம். அதில் இந்த பூரணம் குக்கரில் வச்சோம், வெல்லம் பேத்தோம், வெல்லத்தை சேர்த்துட்டு தேங்காய் துருவலை வறுத்து சேர்த்து அந்த உருண்டை உருட்டிக்கிட்டோம், பூரண உருண்டை உருட்டிக்கிட்டோம். ரெண்டில் எது ரொம்ப ருசியாக இருக்குன்னு கேட்டால் உளுந்தில் செய்கிறது தான் ரொம்ப ருசியாக இருக்கும். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், மேல் பக்கம் தோல் கொஞ்சம் மைதாவில் செய்கிறது ஹார்டாக இருக்கும். அதே நேரத்தில் உளுந்தில் செய்கிறது ரொம்ப ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.